आज हम आराधना आराधना में जाने के पहले कुछ बातों को परमेश्वर के सम्मुख से हम लोग सीखेंगे।
தேவனை ஆராதி ஆராதிப்பதற்கு முன்பதாக சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்வோம்.
जरूर हम आज अभी आराधना की शुरुआत से लेकर अब तक दया के बारे में हम लोग गीत गा रहे थे।
இந்த ஆராதனையின் துவக்கம் முதல் இப்பொழுது வரைக்கும் தேவனுடைய தயவை பற்றி, கிருபையை பற்றி நாம் பாடல்களை பாடினோம்.
जरूर हम लोग जानते हैं परमेश्वर की दया हमारे जीवन में कैसे होता है करके,
நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம் தேவனுடைய கிருபை, தேவனுடைய தயவு நம்முடைய வாழ்க்கையிலே எப்படியா இடைபடுகிறது என்பதை.
लेकिन हर समय में हमारे जीवन में उस दया को हम लोग महसूस करते हैं या नहीं, वो सवाल हमारे अंदर उठना चाहिए।
நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இப்படி ஒரு கேள்வி எழும்ப வேண்டும். எந்த நேரத்திலையும் எப்பொழுதும் அந்த தேவனுடைய கிருபை, அந்த தேவனுடைய தயவு நம்முடைய வாழ்க்கையில் இடைப்படுகிறதா, நாம் அதை அறிய முடிகிறதா என்கிற கேள்வி எழும்ப வேண்டும்.
एक छोटी सी पक्षी को हम लोग देखेंगे तो
ஒரு சிறிய பறவையை குறித்து நாம் பார்த்தோம் என்றால்,
मान लीजिएगा उसके बच्चों को उड़ाने की कामों को कैसे कर, करती है।
அது தன்னுடைய குஞ்சுகளை எப் பறக்க வைப்பதற்கு என்னென்ன முயற்சிகளை எல்லாம் எடுக்கிறது.
कुछ चीजों में या कुछ स्थान में वो रख देती है, फिर उसको उड़ने के लिए वो आ, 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 कोशिश कर, करती है, उड़ाने के लिए कोशिश करती
அந்த குஞ்சுகளை தாய்ப்பறவை ஒரு இடத்திலே அல்லது ஒரு பொருள் மேலே அது வைத்து விடுகிறது. அதன் பிறகு அதை பறக்க வைப்பதற்கான முயற்சியை எடுக்கிறது.
है। जरूर वो बच्चों के लिए वो दर्द हो सकता है,
அது குஞ்சுகள் பறக்க வேண்டிய அந்த காலகட்டம் வரும்போது அது நிச்சயமாகவே அதற்கு வலியை கொடுக்கிறது.
बहुत कठिन स्थान में या बहुत कठिन रास्ता में जाना पड़ेगा।
நிச்சயமாகவே அது பற பறப்பு பறக்கின்ற வரைக்கும் அது ஒரு கடினமான பாதையை அல்லது கடினமான சூழ்நிலையை கடந்துதான் செல்ல வேண்டும்.
लेकिन आप शायद इस बातों को देखेंगे तो आपको पता चलेगा
ஆனால் இந்த காரியங்களை ஒருவேளை நீங்கள் கவனிப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இன்னும் அறிய முடியும்.
वो माँ क्या करती है, उस बच्चों के पीछे ही चलती है।
அந்த தாய் பறவையானது குஞ்சுகளை பறக்க விட்டு அதன் பின்பாகவே செல்கிறது.
कभी वो गिरने के समय आएगा, वो नीचे जाके उसको थोड़ा उठाती है।
அந்த அந்த குஞ்சு பறவை அல்லது ஆ, தன்னுடைய குஞ்சுகள் பறக்கின்ற முதலாவது அந்த காலகட்டத்திலே கீழே வரும்போது அல்லது கீழே விழும்படியான சூழ்நிலை வரும்போது உடனடியாக மேலே இருந்து கீழே வந்து அந்த குஞ்சுகளை அப்படியே ஏந்தி பிடிக்கிறது தன்னுடைய இறக்கைகளிலே.
वही होता है परमेश्वर की दया।
அதுதான் தேவனுடைய கிருபை.
हमारे जीवन में जरूर कठिन की बातें या कष्ट की बातें आ, आ, आती है,
நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே கடினமான சூழ்நிலைகள் அல்லது கஷ்டமான நேரங்கள் வருகிறது.
लेकिन परमेश्वर ने हमारे जीवन को चलाने वाला
ஆனால் தேவன் நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறவர்.
जरूर उस दया को हर दिन हर समय हमारे जीवन में देता है।
ஆ, அந்த விதமான வாய்ப்பை ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நமக்கு வருகிறது.
आज हम लोग सीखेंगे हमारे जीवन में उस दया के बारे में हमारे विचार क्या है, हमारे अंदर की कमियां क्या हो सकती है करके।
இன்றைக்கு நாம் பார்க்கலாம் அந்த தயவு அல்லது அந்த கிருபை என்கிறது என்ன, நம்முடைய அந்த தயவு அல்லது கிருபைக்கு குறைவுகளாய் இருக்கிற காரியங்கள் என்ன என்று நாம் இன்றைக்கு பார்க்கலாம்.
जरूर हमारे जीवन में दया के बारे में हम लोग बहुत बार चर्चा किए, बहुत बार हम लोग सुने होंगे, बहुत बार वचन से पढ़े होंगे।
இது உண்மைதான். அநேக நேரம் தயவை குறித்தோ அல்லது கிருபையை குறித்தோ நாம் பிரசங்கங்களை கேட்டிருக்கலாம், அல்லது நாம் அநேக நேரம் அதை பற்றி நாம் பேசியிருக்கலாம்.
कभी कभी गवाही बोलने के समय हमारे मुंह में यही निकलता है,
நாம் அநேக நேரம் சாட்சி சொல்லுகிற வேளையிலே தேவன் செய்த நன்றியை, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மையை நன்றியாக சொல்லுகிற வேளைகளிலே இந்த வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து வ-, புறப்படுகிறது.
परमेश्वर की दया से मैं आज तक मेरे जीवन में अच्छा हूं करके।
தேவனுடைய கிருபையினால் இன்றைக்கு வரைக்கும் நான் நிற்கிறேன், இன்றைக்கு வரைக்கும் தேவன் என்னை நடத்தி கொண்டு வருகிறார் என்று சொல்லுகிறோம்.
लेकिन हमारे व्यक्तिगत योजना में, व्यक्तिगत सोच में इस दया के बारे में हमारे विचार क्या होता है।
ஆனால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, நம்முடைய, அ, சொந்த வாழ்க்கையிலே இந்த கிருபையை குறித்து நாம் என்ன காரியங்களை அறிய வேண்டும்.
बहुत बार, या ऐसे भी बोल सकते हैं, कभी कभी हमारे जीवन में इस दया को हम लोग भूल जाते हैं।
அநேக நேரங்களிலே இந்த கிருபையை கூட நாம் மறந்து விடுகிறோம்.
एक वचन को हम सब मिलकर पढ़ेंगे, पहला पतरस उसका पांचवा अध्याय दसवां वचन।
ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
पहला पतरस पांच उसका दस।
ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம்.
अब परमेश्वर जो सारे अनुग्रह का दाता है, जिसने तुम्हें मसीह में अपनी अनंत महिमा के लिए बुलाया, तुम्हारे थोड़ी देर तक दुख उठाने के बाद आप ही तुम्हें सिद्ध और स्थिर और बलवंत करेगा।
Christ இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
अनुग्रह का दाता हमारे परमेश्वर है।
இங்கு எழுதப்பட்டிருக்கிறது, ஆ, கிருபையின் தேவன் தாமே.
हालेलुया। जरूर हमारे जीवन में कुछ कुछ कठिनाई आती है,
உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையில் சில கடினமான நேரங்கள் அல்லது கஷ்டங்கள் வருகிறது.
लेकिन इस वचन के अनुसार हम लोग देखेंगे
ஆனால் இந்த வசனத்தின்படி நாம் பார்க்கலாம், இங்கு என்ன எழுதப்பட்டிருக்கிறது?
यहां क्या लिखा गया है। हमारे दुख हमारे जीवन से आ, आ, जाने के बाद
நம்முடைய வாழ்க்கையிலே இந்த க- துக்கங்கள் அ, அல்லது இந்த கஷ்டங்களின் நேரத்திலே
हमारे जीवन में परमेश्वर की दया हमारे जीवन को सिद्ध करता है, स्थिर करता है और बलवंत बनाता है।
இந்த கிருபையானது நம்முடைய குறைவுகளிலே, நம்முடைய கஷ்ட நேரங்களிலே, நம்முடைய பாடுகளிலே நம்மை சீர்படுத்துகிறது, நம்மை ஸ்திரப்படுத்துகிறது.
मैं ऐसे सोच रहा था,
நான் இப்படியாக யோசித்துக் கொண்டிருந்தேன்.
हम लोग बोलते हैं दया के बारे में ज्यादा,
ஆ, இப்படியாக தயவை குறித்து அல்லது கிருபையை குறித்து அதிகமாக பேசுகிறார்கள்.
हमारे मसीह लोगों के अंदर ये बात तो बार बार होती है,
நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இந்த காரியம் அடிக்கடி இந்த காரியம் நடக்கிறது.
लेकिन कभी कभी कुछ कठिन बातें मेरे अंदर आती है, मेरे परिवार में आती है, मेरे मन में पहला सवाल यही उठता है, मेरे पास परमेश्वर की दया है या नहीं करके।
இப்படியாக அநேக நேரம் கேள்வி எழும்புகிறது. என்னுடைய சொந்த வாழ்க்கையிலே, என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே தே- தேவனுடைய கிருபை இருக்கிறதா இல்லையா என்கிறதான கேள்வி எழும்புகிறது.
हम लोग सोचे होंगे मेरे जीवन तो बदलने का कोई भी रास्ता नहीं दिख रहा है, लेकिन कहां से परमेश्वर की दया मेरे जीवन में होगा।
என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கை மாறுவதற்கான காரியங்கள் ஒன்றுமே இல்லையே, எப்படி ஆண்டவர் இந்த கிருபையை காட்ட முடியும்?
मैं तो बाहर नहीं दिखता हूं, लेकिन मेरे अंदर की जीवन में मैं पाप में गिरा पड़ा हूं।
ஆ, நான் வெளியாக இப்படியாக இருக்கிறேன், வெளிப்புற தோற்றத்தில் இப்படியாக இருக்கிறேன், ஆனால் என்னுடைய உள்ளான வாழ்க்கையிலே பாவத்தில் விழுந்து கிடக்கிறேன்.
ऐसे ही स्थितियों में परमेश्वर की दया मेरे अंदर कैसे काम कर सकता है।
இப்படிப்பட்ட நேரத்திலே தேவனுடைய கிருபை என்னுடைய உள்ளத்திலே, என்னுடைய வாழ்க்கையிலே எப்படி கிரியை செய்ய முடியும்?
इस वचनों के बारे में हम लोग जानते हैं,
இந்த வசனங்களை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம்.
लेकिन इसको मानने के लिए हमारे जीवन में हम लोग कोशिश करने के समय घिर जाते हैं।
ஆனால் இந்த காரியங்களை நாம் ஏற்றுக்கொள்கிற நேரத்தில் நாம் விழுந்து விடுகிறோம்.
मैं यही सोच रहा था, ऐसे ही एक व्यक्ति के जीवन में पर, परमेश्वर की दया कैसे काम कर सकता है।
ஒருவருடைய வாழ்க்கையிலே, ஒரு தனிப்பட்டவருடைய வாழ்க்கையிலே தேவனுடைய கிருபை எப்படி கிரியை செய்ய முடியும்?
लेकिन मेरे प्रियो,
எனக்கு அன்பானவர்களே,
यही परमेश्वर की वचन है, ऐसे ही स्थितियों में हमारे जीवन को सिद्ध करता है, स्थिर करता है और बलवंत बनाता है।
இதுதான் தேவனுடைய வசனம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயும் தேவனுடைய வார்த்தை, தேவன் அல்லது அவருடைய கிருபை நம்மை ஸ்திரப்படுத்துகிறது, நம்மை சீர்படுத்துகிறது, நம்மை பரிபூரணப்படுத்துகிறது.
वही है परमेश्वर की दया।
இதுதான் தேவ கிருபை.
जरूर हमारे अंदर विश्वास की कमियां हो सकती है,
உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசத்திற்கு குறைவு உண்டாயிருக்கலாம்.
लेकिन आज आराधना में जाने के पहले
இன்றைக்கு நாம் தேவனை ஆராய் ஆராதிப்பதற்கு முன்பதாக
इस बातों को हमारे जीवन में सोचेंगे।
இந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் யோசிக்கலாம்.
हमारे जीवन में उस दया की कमियां के कारण क्या हो सकता करके,
நம்முடைய வாழ்க்கையிலே அந்த கிருபையினுடைய குறைவுக்கு, கிருபை குறைந்து காணப்படுவதற்கு என்ன காரணம் என்று பார்க்கலாம்.
हमारे कमजोरियां क्या हो सकता है,
நம்முடைய பலவீனங்கள் என்ன ஆகும்?
व्यक्तिगत रूप में हम लोग सोचते हुए फिर हम लोग आराधना में जाएंगे।
தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் அதை ஆராய்ந்து அலசினவர்களாக நாம் ஆராதனைக்கு கடந்து செல்வோம்.
इस पवित्र शास्त्र में एक व्यक्ति का नाम मेरे मन में आया,
இந்த வேத புத்தகத்திலே ஒருவருடைய பெயர் என்னுடைய ஞாபகத்திலே வந்தது.
दाऊद के बारे में हम लोग जानते हैं,
தாவீதை குறித்து நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம்.
लेकिन दाऊद के जीवन में ये सारे बातें बीच बीच में हो रहा था।
தாவீதினுடைய வாழ்க்கையிலே இந்த எல்லா காரியங்களையும் இடையிடையே நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
वो परमेश्वर से, परमेश्वर के हाथों से चुनाया हुआ एक व्यक्ति था।
அவர் தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மனுஷர் தான்.
जरूर हम लोग जानते हैं परमेश्वर की दया दाऊद के ऊपर बहुत ज्यादा रहा,
உண்மையாகவே தேவனுடைய கிருபை தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவருடைய சிரசிலே அதிகமாக இருந்தது.
लेकिन इस दाऊद के जीवन में भी कुछ बातें हुई, हुई है।
ஆனால் இந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலும் சில காரியங்கள் நடந்தது.
हम लोग सब जानते हैं गोलियत को दाऊद ने कैसे मारा करके,
நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம் தாவீது எப்படியாக கோலியாத்தை வீழ்த்தினான், கொன்றான் என்கிற காரியத்தை நாம் அறிந்திருக்கிறோம்.
लेकिन उस बातों से एक वचन को हम लोग पढ़ेंगे।
அந்த சம்பவத்திலே ஒரு வசனத்தை மாத்திரம் நாம் வாசிக்கலாம்.
सब खोलेंगे पहला शमूएल उसका सत्रहवां अध्याय।
ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தை யாவரும் வாசிக்கலாம்.
उस अध्याय में परमेश्वर के दास दाऊद ने उस बड़ा एक व्यक्ति वो गोलियत को कैसे मारा करके,
இந்த அதிகாரத்திலே ஒரு பெரிய ராட்சதனாகிய கோலியாத்தை தாவீது எப்படியாக வீழ்த்தினார், எப்படியாக கொன்று போட்டார் என்கிறதை பார்க்க முடியும்.
लेकिन इसमें एक वचन थोड़ा सा अलग मेरे मन में आया।
ஆனால் ஒரு வசனம் என்னுடைய மனதிலே இப்படியாக வந்தது.
आ, उसका तैंतीसवां वचन को पढ़ेंगे, पहला सामुएल सत्रहवां अध्याय उसका तैंतीसवां वचन।
ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம்.
साउल ने दाऊद से कहा, तू जाकर उस पलिश्ती के विरुद्ध युद्ध नहीं कर सकता, क्योंकि तू तो लड़का ही है और वह लड़कपन ही से योद्धा है।
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான்.
यहां साउल राजा ने दाऊद के सामने खड़ा होकर ऐसे बता रहे हैं,
இங்கு சவுல் ராஜா தாவீதை பார்த்து எழுந்து இப்படியாக சொல்லுகிறார்,
तू तो लड़का है,
நீ ஒரு இளைஞனாயிருக்கிறாய், சிறு பையனாயிருக்கிறாய், நீ மிகவும் சிறியவனாயிருக்கிறாய்.
तू तो छोटा है, लेकिन वो सामने खड़ा होने वाला व्यक्ति उनके लड़केपन से ही यहूदा बना।
ஆனால் உனக்கு முன்பாக நிற்கிறானே இந்த ராட்சதன் கோலியாத், தான் சிறு வயது முதல் யுத்தத்திலே பழகினவன், யுத்தம் செய்து வருகிறவன் என்று சொல்கிறான்.
शायद हमारे जीवन में भी कोई लोग ऐसे बोल सकते हैं,
நம்முடைய வாழ்க்கையிலும் சிலர் இப்படியாக சொல்லலாம்,
ये व्यक्ति पढ़ा नहीं है, ये व्यक्ति से कुछ भी काम नहीं होगा, ये व्यक्ति बहुत छोटा है, इसके अंदर खूबी नहीं है।
இவன் படிக்கவில்லை, இவனால் ஒன்றுமாகாது, இவர் மிகவும் சிறியவர், இவனிடத்திலே தாலந்துகள் இல்லை.
शायद हो सकता है लोग ऐसे भी बोल सकते हैं, दूसरों को आपके सामने ऊंचा करेंगे नहीं तो आ, आ, लेकिन आपके जीवन को गिराएंगे।
இ- இப்படியாக பேசுவார்கள். உங்களுக்கு முன்பாக நிற்கிறவர்களை உயர்த்தியும் உங்களை தாழ்த்தியும் பேசுவார்கள்.
लेकिन हमारे हमारे अंदर ये बात होने की जरूरी है।
ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய உள்ளத்திலே இப்படிப்பட்ட ஒரு காரியம் இருப்பது அவசியம்.
दाऊद ने ये सारे बातों को नहीं सोचा,
ஆ தாவீது இந்த எல்லா காரியத்தையும் அவன் நினைக்கவில்லை.
वो एक ही विचार को उनके मन में डाला,
ஒரே ஒரு காரியம்தான் அவன் மனதிலே வந்தது.
उस व्यक्ति को मैं मार के ही मैं आऊंगा करके।
அவனுடைய உள்ளத்திலே இப்படியான ஒரு எண்ணத்தை மட்டும் வைத்திருந்தான். அந்த அஹ், ராட்சதனை, அந்த கோலியாத்தை நான் வென்றே தீருவேன்.
जरूर हमारे अंदर कमजोरियां हो सकती है,
உண்மையாகவே நம்மிடத்திலே பலவீனங்கள் இருக்கலாம்,
हमारे अंदर गलतियां भी हो सकता है,
நம்முடைய வாழ்க்கையிலே தவறுகள் இருக்கலாம்.
लेकिन परमेश्वर की दया को हम लोग महसूस करना चाहिए।
ஆனால் தேவனுடைய தயவை கிருபையை நாம் உணர வேண்டும்.
हमारे जीवन में भी शायद हम लोग ऐसे स्थिति में हम लोग अभी जी रहे होंगे,
நம்முடைய அஹ், இப்படி ச- தற்காலிக வாழ்க்கையிலும் இந்த வழியாக நாம் போய்க் கொண்டிருக்கலாம், அல்லது இப்படியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
हमारे कमजोरियां में परमेश्वर की भल प्रकट होता है।
நம்முடைய பலவீனங்களிலே தேவனுடைய கிருபை வெளிப்படுகிறது.
मैं ऐसे भी बोल सकता हूं, हमारे कमजोरियां में परमेश्वर की दया प्रकट होता है।
நம்முடைய பலவீனங்களிலே தேவனுடைய தயவு கிருபை வெளிப்படுத்தப்படுகிறது.
हालेलुया।
ஹல்லேலூயா.
कब कभी कभी हमारे अंदर ऐसे बातें आती है या ऐसे सोच आती है,
நம்முடைய வாழ்க்கையில இப்படியாக பல நேரங்களிலே இப்படியான எண்ணங்கள் வருகிறது.
हमारे अंदर ये सोचने की जरूरी है, परमेश्वर की दया मेरे जीवन में प्रकट होगा।
இப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே அந்த எண்ணங்கள் ஒரு பாசிட்டிவாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபை என்னுடைய வாழ்க்கையிலே வெளிப்படும்.
हमारे सामने कोई हमारे जीवन को गिराने की बात करते हैं,
என் நம்முடைய வாழ்க்கையில நம்மை விழத்தள்ளுகிறவர்களுக்கு விழ விழத்தள்ளுவதற்கான காரியங்களை செய்கிறவர்கள்,
हमारे मन में ये सोच होना चाहिए, मेरे मेरे जीवन के द्वारा परमेश्वर की दया प्रकट होगा।
அப்படிப்பட்டதான நேரத்திலே பிறர் நம்மளை விழத்தள்ள வேண்டும் என்கிறதான எண்ணங்கள் கொண்டிருக்கிறதான வேளையிலே நமக்கு இப்படியான எண்ணங்கள் வர வேண்டும். தேவனுடைய கிருபை எனக்கு போதும் என்று.
एक वचन सब मिलकर पढ़ेंगे।
ஒரு வசனத்தை நாம் வா- வாசிக்கலாம்.
दूसरों दूसरा कुरिन्थियों की पत्री
இரண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
बारहवां अध्याय नौवां वचन। दूसरा कुरिन्थियों बारह उसका नौ।
ஒன்று ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
पर उसने मुझसे कहा, मेरा अनुग्रह तेरे लिए बहुत है, क्योंकि मेरी सामर्थ निर्बलता में सिद्ध होती है। इसलिए मैं बड़े आनंद से अपनी निर्बलताओं पर घमंड करूँगा कि मसीह की सामर्थ मुझ पर छाया करती रहे।
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் Christ வின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
परमेश्वर की अनुग्रह मेरे लिए बहुत है।
என் கிருபை உனக்கு போதும்.
हाल
தேவனுடைய கிருபை என்னுடைய பலவீனத்திலே பூரணமாய் விளங்கும்.
हालेलुया।
ஹல்லேலூயா.
परमेश्वर की सामर्थ हमारे निर्बलता में हमारे जीवन में प्रकट होता है।
தேவனுடைய வல்லமை நம்முடைய பலவீனங்களிலே, நம்முடைய குறைவுகளிலே வெளிப்படுத்தப்படுகிறது.
आज हम लोग सोचेंगे हमारे जीवन की निर्बलता या कमजोरियां क्या हो, क्या है करके।
இன்றைக்கு நாம் ஆராய்ந்து பார்க்கலாம், நம்முடைய வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே என்னுடைய குறைவுகள் என்ன, என்னுடைய பலவீனங்கள் என்ன,
मैं तो मेरा हाथ में हाथ से ख, करने वाला हर एक बातों में जीतना चाहता हूं,
என்னுடைய கரங்களின் மூலமாக நான் செய்கிற செய்ய வேண்டிய ஒவ்வொரு காரியங்களையும் நான் வென்றாக வேண்டும்.
लेकिन बहुत मुश्किल बात में जाना पड़ रहा है।
ஆனால் மிகவும் கடினமான சூழ்நிலையின் வழியாக போக வேண்டியிருக்கிறது.
आज इस बात को हम लोग, इस बात में हमारे विश्वास को हम लोग ढालेंगे।
இன்றைக்கு இந்த காரியத்திலே நம்முடைய விசுவாசத்தை வைப்போம்.
परमेश्वर की सामर्थ हमारे निर्बलता में प्रकट होता है।
ந- தேவனுடைய கிருபை, தேவனுடைய வல்லமை என்னுடைய பலவீனங்களிலே, என்னுடைய குறைவுகளிலே வெளிப்படுத்தப்படுகிறது
और एक बात को देखेंगे, फिर जल्दी में हम लोग आराधना में जाएंगे।
என்று ஒரு காரியத்தை பார்த்துவிட்டு நாம் தேவனை ஆராதிக்கலாம்.
जरूर दाऊद ने पाप में भी गिरा था,
உண்மையாகவே தாவீது பாவத்திலே விழுந்தான்.
लेकिन उस समय के बाद परमेश्वर ने उनके जीवन में एक बात को किए हैं।
ஆனால் அந்த சம்பவத்துக்கு பிறகு தேவன் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்தார்.
न्याय करने के चीजों में परमेश्वर ने कुछ बातों को या कुछ दंड को परमेश्वर ने लोगों को लिख कर दिए थे।
ஆ, நியாயத்தின் காரியங்களை குறித்து தேவன் ஜனங்களுக்கு ஒரு காரியத்தை செய்தார்.
लेवी व्यवस्था में हम लोग पढ़ेंगे,
ஆ, லேவியராகமத்தின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம்.
उसमें व्यभिचार करने वाला या किसी को मारने वाला व्यक्ति को सिर्फ एक ही दंड है,
விபச்சாரம் செய்கிறவனுக்கோ அல்லது பிறருக்கு அடிக்கிறவனுக்கோ கொன்று போடுகிறவனுக்கோ ஒரே தண்டனை தான்.
उनको मारना या वो मरना जरूरी है।
அவன் கொல்லப்பட வேண்டும், அவன் மரிக்க வேண்டும்.
लेकिन ये दाऊद तो ये दोनों पापों को किया था,
தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் இந்த இரண்டு பாவத்தையும் செய்தார்.
लेकिन परमेश्वर की दया उस व्यक्ति के अंदर रहा।
ஆனால் தேவனுடைய கிருபை அந்த மனிதனுடைய வாழ்க்கையில இருந்தது.
एक वचन को पढ़ेंगे, दूसरा शमूएल उसका बारहवां अध्याय तेरह वचन।
ஆஹ் இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் பன்னிரெண்டு பதிமூன்று.
तब दाऊद ने नातान से कहा, मैंने यहोवा के विरुद्ध पाप किया है। नातान ने दाऊद से कहा, यहोवा ने तेरे पाप को दूर किया है, तू ना मरेगा।
அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார்.
उनके पापों को वो माना, क्षमा मांगा।
அவனுடைய பாவத்தை ஒத்துக்கொண்டான். அவன் அந்த பாவத்தை அறிக்கை செய்தான்.
उस
அவன் விண்ணப்ப அவன் மன்னிப்புக்காக கெஞ்சினான், மன்னிப்பு கிடைத்தது.
उस पुराने नियम के समय में ऐसे होना असंभव है,
அந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலே இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடப்பது அஹ், நடக்கிற காரியம் அல்ல.
लेकिन परमेश्वर की दया दाऊद के ऊपर रहा।
ஆனால் தேவனுடைய கிருபை தாவீது தாவீதினிடத்தில் இருந்தது.
नातान ने दाऊद से कहा, यहोवा ने तेरे पाप को दूर किया है, तूने तू न मरेगा।
நா- நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதினிடத்தில் சொல்கிறார், நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார்.
भजन संहिता उसका बत्तीसवां अध्याय उसका दूसरा वचन में ऐसे लिखा है,
ச- சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம்.
क्या ही धन्य है
எவனுடைய அஹ், மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான்.
वह मनुष्य जिसके अधर्म का यहोवा अधर्म को यहोवा लेखा न ले और जिसकी आत्मा में कपट न हो।
எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான்.
परमेश्वर की दया हमारे ऐसे ही स्थितियों में आ सकती है,
தேவனுடைய கிருபை இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளிலே நமக்கு வரும்.
लेकिन उसके लिए एक बात की जरूरत है।
ஆனால் அந்த காரியத்திற்கு ஒரே ஒரு முக்கியமான காரியம் உண்டு.
क्या है? हमारे आत्मा में कपट ना होना जरूरी है।
நம்முடைய ஆவியிலே கபடம் இல்லாமல் இருக்க வேண்டும்.
हमारे जीवन में उस पाप को, पाप से हम लोग बाहर आना जरूरी है।
அந்த பாவத்திலிருந்து வெளியே வர வேண்டும்.
परमेश्वर के सम्मुख में जाना जरूरी है।
தேவ சமூகத்துக்கு போக வேண்டியது அவசியம்.
मैं हम सब आज सोचने की समय है,
அஹ் இன்றைக்கு நாம் அனைவரும் இதை குறித்து சிந்திக்க வேண்டிய நேரம்.
क्या मेरे जीवन में ऐसे ही कुछ बातें होती है?
ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான காரியங்கள் இருக்கிறதா?
जरूर हम लोग अभिषिक्त किया हुआ व्यक्ति,
உண்மையாகவே நான் அபிஷேகம் பண்ணப்பட்டதான மனிதன்,
जरूर सेवा करने वाला करने वाले लोग,
உண்மையாகவே ஊழியம் செய்கிறவன்.
लेकिन कितने लोगों के अंदर, कितने मसीह लोगों के अंदर ऐसे ही बातें होती है।
ஆனால் எத்தனை கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான காரியங்களின் வழியாய் போய்க் கொண்டிருக்கிறீர்கள்?
कभी कभी हम लोग प्रचार करते हैं या परमेश्वर की सेवा करते हैं, लेकिन हमारे अंदर ऐसे ही पाप या ऐसे ही बातें, गलतियां होती है।
நாம் உண்மையாகவே ஆண்டவருக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறோம், இருந்தாலும் இப்படிப்பட்டதான சில காரியங்கள் இருக்கிறது.
मेरे प्रियो, परमेश्वर की दया हमारे अंदर प्रकट होना जरूरी है।
எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய கிருபை நம்மிலே வெளிப்பட வேண்டியது அவசியம்.
हमारे जीवन में क्षमा मांगने की जरूरत है।
நம்முடைய வாழ்க்கையிலே மன்னிப்பு கேட்க வேண்டியது அவசியம் உண்டு.
हमारे आत्मा में कपट न होने की जरूरी है।
ஆவியிலே கபடம் இல்லாமல் இருக்கிறதான சூழ்நிலை வேண்டும்.
ये सारे बातों को हमारे जीवन में आज तुलना करेंगे।
இன்றைக்கு இந்த எல்லா காரியங்களையும் நாம் ஒப்பிட்டு கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாம்.
हमारे जीवन में क्या कमजोरियां होता है,
இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில என்ன குறைவு இருக்கிறது?
उस दया को रोकने की बातें हमारे जीवन में क्या होती है,
அந்த கிருபையை நிறுத்துவதற்கு அல்லது அந்த கிருபையை வெளிப்படாமல் இருக்க செய்வதற்கு என்னிடத்தில் இருக்கிற குறைவு என்ன?
या कोई कुछ बोल दिए उसकी वजह से मेरे जीवन में परमेश्वर की दया को मैं भूल जा रहा हूं।
அல்லது அந்த தேவனுடைய கிருபையை நான் ஒருவேளை மறந்து விடுகிறேனா?
एक वचन को आखिरी में पढ़ के आराधना में जाएंगे।
ஒரு வசனத்தை வாசித்தவர்களாக நாம் ஆராதனைக்கு கடந்து செல்ல.
इफिसियों की पत्री उसका दूसरा अध्याय आठवां वचन।
எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
इफिसियों उसका दूसरा अध्याय आठवां वचन।
எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
क्योंकि विश्वास के द्वारा अनुग्रह ही से तुम्हारा उद्धार हुआ है, और यह तुम्हारी ओर से नहीं वरन परमेश्वर का दान है।
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
परमेश्वर की दान है ये दया,
இது தேவனுடைய ஈவு.
परमेश्वर की दान है।
தேவனுடைய ஈவு.
हमारे जीवन को, हमारे इस जीवन को नाश करने के लिए परमेश्वर ने नहीं चाहता।
நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையை அப்படியாக கெட்டுப்போய் விடுவதற்கு தேவன் விரும்புகிற விரும்பவில்லை.
यीशु मसीह ने ऐसे ही एक रास्ता में चला।
இயேசு Christ அப்படிப்பட்டதான ஒரு பாதை வழியாய் கடந்து சென்றார்.
उनको लोग दुश्मन आ, सोचे थे,
மக்கள் இயேசு Christ வை ஒரு துஷ்ட மனிதராக, எதிரியாக பார்த்தார்கள்.
उनको निंदा किए थे, उनको मारे थे,
அவர்களை நிந்தித்தார்கள், அவரை அடித்தார்கள்.
लेकिन उनके अंदर ऐसे बातें या ऐसे सोचें नहीं हुई।
ஆனால் அவருடைய உள்ளத்திலே, அவருடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான எண்ணங்கள் இல்லை.
निष्पाप निकला है करके वचन बतलाती है।
வேதம் சொல்லுகிறது, பாவமற்றவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ऐसे ही एक जीवन को परमेश्वर ने हमारे अंदर चाहता है।
இப்படிப்பட்டதான வாழ்க்கையை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்.
हमारे जीवन में सिद्ध करने की जरूरी है,
நம்முடைய வாழ்க்கையிலே பரிபூர்ணப்படு படுத்தப்பட வேண்டியதற்கு அவசியம், ஸ்திரப்படுவதற்கு அவசியம்,
स्थिर होने की जरूरत है, बलवंत होने की भी जरूरत है।
நாம் பலப்பட வேண்டியதற்கு அவசியம்.
थोड़ा सा वैसे हम लोग आंखों को बंद करके सोचेंगे।
கண்களை மூடினவர்களாக நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம்.